பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள தேவரின் திருவுருவ சிலைக்கு கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்ட திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 115வது பிறந்த நாள் விழா மற்றும் குரு பூஜை விழா இன்று நடைபெறுகிறது. இதையொட்டி தூத்துக்குடியில் 3வது மைலில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட ஏராளமான பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், தூத்துக்குடி மாநகராட்சி மண்டல தலைவர்கள் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, திமுக மருத்துவ அணி அமைப்பாளர் அருண்குமார், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட தொண்டரணி ராமர், பகுதிச் செயலாளர்கள் ரவீந்திரன், ஜெயக்குமார், ராமகிருஷ்ணன், மாமன்ற உறுப்பினர்கள் கீதா முருகேசன், இசக்கிராஜா, வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், முருக இசக்கி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.